This video sponsor by School of Business Organisation Private Limited. ஷார்ட்டாக சொல்லணும்னா SBO. வீட்டில் இருந்தே வேலை பார்த்து சம்பாதிக்க ஆசையா? உடனே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு உங்களுடைய பெயரையும் படிப்பு தகுதியையும் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hi friends, welcome to GSVVM Indians. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ஹெல்த்தியான சுவையான உளுந்தஞ்சோறு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ரொம்ப சுவையாக இருக்கும். வாரத்துக்கு ஒரு முறை பெண் குழந்தைகளுக்கு இதை செஞ்சு கொடுங்க, முதுகு வலி இருக்காது. கூடவே எள்ளு துவையலும் எப்படி செய்யணும்னு சொல்லி காமிச்சிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இப்போ தான் இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா GSVVM இண்டியன்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி உளுந்தஞ்சோறு செய்கிறதுக்கு நான் ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு அரை டம்ளர் கருப்பு உளுந்து. கருப்பு உளுந்து தான் எடுக்கணும் இதுக்கு. இப்போ உளுந்தை நம்ம லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் வாசம் வர வர வரைக்கும் வறுத்துக்கிடுவோம். லைட்டாக பொன்னிறம் வரும், அந்த ஸ்டேஜில் எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் நம்ம அரிசியோடு சேர்த்து நல்லா கழுவி எடுத்துக்கிடுவோம். நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு குக்கர் வச்சு அதில் அளவு தண்ணி சேர்த்துக்கணும். நான் 4.5 டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். 1.5 டம்ளர் அரிசியும் உளுந்தும் எடுத்திருக்கேன். அதுக்கு 4.5 டம்ளர் தண்ணி சரியாக இருக்கும். இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க உளுந்து அதில் சேர்த்துக்கலாம். லைட்டாக ஒரு கலக்கி விட்டுட்டு நம்ம இது கூட ஒரு 10 போல் பூண்டு பற்கள் நல்லா தோலை உரிச்சிட்டு எடுத்து சேர்த்துக்கோங்க.
1 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் போல் வெந்தயம், தேவையான அளவு உப்பு. இதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா கலக்கி விட்டுக்கிட்டு குக்கரில் மூடி போட்டு மூடி 4 விசில் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. கரெக்டாக 4 விசில் போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ விசில் ஒரு கரைக்கு விட்டுட்டு இருக்கட்டும். நம்ம வந்து துவையல் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு நான் இன்றைக்கி எள்ளு எடுத்துருக்கிறேன். 200 கிராம் எள்ளு. எள்ளை வந்து லைட்டாக வறுத்து எடுத்துக்கிடுவோம். இந்த அளவுக்கு வறுத்து எடுத்தால் போதும். நல்லா எள்ளு வந்து பொடிஞ்சு வரும். அப்போ நம்ம இதை இறக்கிக்கலாம். இப்போ இதில் ஒரு 4 வத்தல் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைன்னா வத்தல் வந்து கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. எனக்கு காரம் அதிகமாக தேவையில்லை, அதனால தான் 4 4 வத்தல் எடுத்திருக்கேன். இதை லைட்டாக வறுத்து எடுத்துக்கிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூட 1.5 டீஸ்பூன் சீரகம், ஒரு 3 போல் பூண்டு பற்கள் தோலோடு சேர்த்துருக்கேன். ஒரு பத்து தேங்காய் நல்லா கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். புளி வந்து சின்ன நெல்லிக்காய் சைஸு தான், அந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டால் போதும். தேவையான அளவு உப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போது விசில் விட்டுது, அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள் சோறு எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு நம்ம பார்ப்போம். நல்லா ப்ரெஷர்லாம் இறங்கிருச்சு. அரிசி வந்து ரொம்பவும் குழையலை, நல்லா உதிரி உதிரியாக தான் இருக்குது. ஆனால் வேகாத மாதிரியும் இல்லை, நல்லா வெந்திருக்கு. எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. பாருங்கள், அடியிலையும் பிடிக்கலை. நம்ம வச்சிருந்த தண்ணி அளவு எல்லாமே கரெக்டாக இருந்தது. ரொம்ப அற்புதமான ஹெல்த்தியான உளுந்து சோறு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து பெண் குழந்தைகள் இருக்க வீட்டில் அடிக்கடி செஞ்சு கொடுங்க. கருப்பு உளுந்து வந்து குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது. முதுகு வலி வராது. நம்ம மாதவிடா நேரத்துலலாம் குழந்தைகளுக்கு நல்லா சக்தி கொடுக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா GSVVM இண்டியன்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை share பண்ணுங்கள். Okay friends, thank you.